வந்து காவல்துறையினர் வந்து அடாவடித்தனம் செஞ்சு உள்ள அத்துமீறி நுழைஞ்சிருக்காங்கன்னு நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க. ஆனால் அவங்க வந்து நாங்கள் ஒட்டின நோட்டீஸ் அவங்க கிழிச்சாங்க. அதை திரும்ப கேட்க போகும்போது அங்கே இருந்த காவலாளி வந்து எங்களை தாக்குனாரு, துப்பாக்கி வச்சு மிரட்டினாரு அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புலையும் ஊடகத்துலையும் அதை காட்சிப்படுத்துறாங்க. என்ன நடந்தது?
இல்லை, இது வந்து ஒரு அடிப்படையற்ற வழக்கு. இந்த வழக்கு வந்து ஒரு முகாந்திரம் இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பழிவாங்கும் போக்கோடு இந்த வழக்கு வந்து இப்போ எடுக்கப்படுது. யார் குற்றச்சாட்டு வச்சாங்களோ அவங்க ரெண்டு முறை வந்து இந்த வழக்கை திரும்ப பெறதா சொல்லியிருக்காங்க. அதை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்துட்டு அவங்களே ஊடகங்கள் ஊடகங்கள் மூடி பேசிட்டு அவங்களே போயிருக்காங்க. கடந்த ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியும். இப்போ நாங்கள் இந்த நாம் தமிழர் கட்சி தரப்பில் இந்த அவங்க திரும்ப பெற்ற பிறகு இந்த வழக்கு தேவையில்லை, வழக்கை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் தரப்பில் வந்து மனு தொடுக்கப்படுது. அந்த மனுவில் வந்து நீதிமன்றம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இதில் காவல்துறை என்ன சொல்லுச்சோ அதை அப்படியே ஒப்பிக்கிறாங்க. ஒப்பிச்சுட்டு இதை முன்னகர்வு பண்ணுறாங்க. அப்போ விசாரணை பண்ணுங்கிறாங்க. இதில் வந்து ஏற்கனவே விசாரணையெல்லாம் ஏற்கனவே பண்ணியாச்சு. ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து காவல் நிலையத்தில் ஆஜராகி எல்லா விளக்கத்தையும் கொடுத்துட்டாங்க. இதில் அழைப்பாணை சம்மன் கொடுக்குறாங்க அப்படின்னா, சம்மன் என்பது வந்து விசாரணை கூப்பிட்ற ஒன்று. இதில் வந்து சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட வந்து நேரடியாக கொடுக்கலாம். அவங்க இல்லைன்னா அவங்க குடும்பத்தார்கிட்ட யார்ட்டையும் கொடுக்கலாம். அப்படி யாருமே இல்லைன்னா வீட்டில் ஒட்டலாம். இங்கே வந்து கட்சி அலுவலகம் அங்கே தான் இருக்குது, வளசரவாக்கத்தில் தான் இருக்குது, அங்கேயே கொடுத்துருக்கலாம். இல்லை வீட்டிலன்னா வீட்டில் ஆள் இருக்காங்க, பல முறை சம்மன் வாங்கியிருக்காங்க. வழக்கமாக வந்து சம்மன் கொடுத்துட்டு போவாங்க. அது இயல்பான நடைமுறை தான். கட்சி அலுவலகத்தில் வந்து காவலர்கள் வந்து சம்மன் கொடுத்துட்டு அங்கேயே தேநீர் அருந்திட்டு சாப்பிட்டுலாம் போயிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து வீட்டில் ஆள் இருக்கிறப்பவே வந்து இவங்க சம்மனை ஒட்டுறாங்க. அப்போ ஒட்டி முடிக்கிறப்ப அவங்க வேலை முடிஞ்சிருது. ஒட்டிட்டு ஒரு புகைப்படம் எடுத்துகிட்டு நாங்கள் சம்மன் கொடுத்துட்டோம், அதோட அவங்க வேலை முடிஞ்சிருது. ஆனால் அந்த அவங்க போயிட்ட பிறகு கொடுத்தது சம்மன் கொடுத்தது வளசரவாக்கம் காவல்துறை. அவங்க க ஒட்டின பிறகு அதை வந்து நம்ம கிழிக்கிறோம். அதை நம்ம கிழிக்கிறோம். திரும்ப என்ன பண்ணுறோங்கிறதெல்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. நீங்கள் கொடுத்துட்டீங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ விசாரணைக்கு வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பதிவாயிடணும். ஆனால் அதுக்கும் பிறகு என்னென்னா, அந்த கிழிக்கிறது வந்து காட்சி ஊடகங்களில் நேரலையாக வந்து செய்தியாக போகுது. அதை பார்த்துட்டு இங்கே நீலாங்கரில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி பிரவீன் ராஜேஷ் அப்படிங்கிறவர் வந்து அவர் வாகனத்தை எடுத்துட்டு வந்து கிளம்பி இங்கே வந்து உடனடியாக அந்த வ கதவை வாயிற் கதவை திறந்து அன்னைக்கு காவல் பணியில் இருந்த அண்ணன் அமல்ராஜை வந்து உடனடியாக அப்படியே பிடிச்சி தள்ளி, அத்துமீறி நுழைஞ்சி தள்ளி அவரை வந்து அவமதிப்பு செஞ்சு அவர் சட்டையை பிடிச்சி இழுத்து சட்டை கிழிஞ்சு போன பிறகு அவர் வந்து ஒரு முன்னாள் இராணுவ வீரர். அவர் பாதுகாப்புக்குன்னு அவர் கை துப்பாக்கி வச்சுருந்தார். அவர் கை துப்பாக்கியை ஒப்படைக்க தான் முயற்சி பண்ணிட்டார். ஒரு குற்றவாளியை, ஒரு பயங்கரவாதியை, தீவிரவாதியை, சமூக விரோதியை கைது செய்கிறது போல் அவரை இழுத்து கொண்ட கைது பண்ணுறாங்க. கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? தமிழ்நாட்டில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட முப்பத்தாறு லட்சம் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு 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 அரசியல் கட்சியோட தலைவர் அண்ணன் சீமான், மூன்றாவது பெரிய கட்சியோட தலைவர் அண்ணன் சீமான். அவர் வீட்டுக்கு வர்றப்ப நீங்கள் அந்த விசாரணை, இந்த கைது, இதுக்கெல்லாம் முழுமையான ஒத்துழைப்பு எப்போதும் கொடுக்கப்பட்டு வருது. அப்படி இருக்கப்ப சம்மனை கொடுத்துட்டு போயிருக்கலாம். சம்மன் கிழிக்கப்பட்டிருந்தா உனக்கு என்ன பிரச்சனை? அந்த கிழிக்கப்படுறதுக்கு வந்து நீ ஏன் வீட்டுக்குள்ளே வரணும்? அதில் ஏதாவது இருக்கா? சட்டம் படிச்சிருக்கியா? இல்லை அப்பா இறந்து போனதை வச்சுட்டு அந்த அனுதாபத்தில் நீங்கள் வந்து இந்த பதவிக்கு வந்ததால் அது எதுவுமே தெரியலையா?
அப்போ வந்து அவர் வந்து அதை பிர பிரச்சனையாக மாற்றுங்கிறதுக்காக உள்ளே வந்து சட்டையை பிடிச்சி இழுத்து தேவையில்லாமல் ஒரு கலையபுரத்தை உருவாக்கி, தேவையில்லாத ஒரு சலசலப்பையும் உருவாக்கி, அதுக்கும் பிறகு தம் இங்கே சென்னை முழுக்க இருந்து உறவுகள் இங்கே வர்றப்ப எல்லா பக்கமும் வீட்டுக்கு வர முடியாமல் உறவுகளை மறித்து ஏன் இந்த வேலையை காவல்துறை பண்ணுது? இப்போ நாங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா எங்களை தடுங்க, மறுங்க. உதயநிதி வீட்டுக்கு போகிறோமா, மறுங்க, தடுங்க. நாங்கள் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வர்றோம்னா நாலு பக்கம் காவல்துறை அதிகாரிகள் இருந்துக்கிட்டு ஏன் தடுக்கணும்? இப்போ சம்மந்தப்பட்ட ஒரு வீட்டுக்காரங்க வராதிங்க அப்படின்னு சொல்கிறாங்க, மீறி நாங்கள் போகிறோம்னா நீ தடுக்கலாம். நாங்கள் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வர்றோம், ஏன் தடுக்கணும்? அப்போ இது ஏன் இது புனையப்படுது, இந்த சிக்கல் உருவாக்கப்படுதுன்னா இந்த வழக்கில் வந்து நெருக்கடியை கொடுத்து அசிங்கப்படுத்தணும், இதில் வந்து களங்கப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம்தான். இது அப்பட்டமான ஒரு அடாவடித்தனம், ஒரு பச்சை அயோக்கியத்தனம். நேரடியாக அண்ணன் சீமானவர்களை வந்து நேரடியாக எதிர்கொள்ள துப்பற்ற வக்கற்ற கோழைத்தனமான ஸ்டாலினோட செயல்பாடு. காவல்துறை அமைச்சகம் வந்து ஐயா ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்குது, ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்குது இன்றைக்கி. ஆனால் காவல்துறை என்ன மாதிரி நடந்துக்குது? அப்போ ஒரு அரசியல் கட்சிக்கே இந்த நிலைமை, இப்படி அடக்குமுறையும் ஒடுக்குமுறை ஏவ முற்படுவாங்கன்னா சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை? காவல்துறைக்கு வேலை என்ன? மக்களை காப்பதா இல்லை அரசுக்கு ஏவல் துறையாக செயல்படுவதா? தமிழ்நாடு முழுக்க வரலாற்றில் இல்லாத அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு. எந்த திசையை பார்த்தாலும் கொலை கொள்ளை. இங்கே சென்னையில் வந்து தேசிய கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படுறாரு. நேற்றைய தினம் பார்த்தா ஒரு ஐந்தாறு பேர் கொண்ட கும்பல் வந்து ஒருத்தரை கொன்று விட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுது. அதே போல் வந்து கஞ்சா புழக்கம், கள்ளச்சாராய புழக்கம், டாஸ்மாக் வந்து கட்டற்று நேரம் நேரம் இல்லாமல் இயங்கி கொண்டிருக்கு. அப்போ அதிலெல்லாம் மக்களை காக்க வேண்டிய அரசு வந்து இது ஏவல் துறையாக வந்து இருப்பது வந்து வெட்கக்கேடானது. இதை வந்து நாங்கள் எதிர்கொள்வோம், சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம். நாங்கள் நீதிமன்ற படி ஏறி எங்களுக்கான நீதியை பெறுவோம்.
இல்லை, கைது செய்யப்பட்ட இருவரையும் வந்து கைது செஞ்சிருக்காங்க. ரெண்டு பிரிவில் வந்து வழக்கு பண்ணியிருக்காங்க. ஆயுத தடை சட்டத்தின் கீழே வந்து அமல்ராஜ் மேலே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் லைசன்ஸ் வச்சிருந்த துப்பாக்கி தான் வச்சிருந்தாருன்னு சொல்கிறீங்க. என்ன
இல்லை, காவல்துறைகிட்ட நீங்கள் வந்து கேள்வி கேட்டாலே உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, போலீஸுக்கிட்டே நீ வந்து கேள்வி கேட்குறியா, போலீஸ்கிட்டே ரூல்ஸ் பேசுறியாம்பாங்க. அதுக்கு ஒரு வழக்கு போடுவாங்க, அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்தல் அப்படின்னு போடுவாங்க. அவர் துப்பாக்கியை காட்டுன்னு மிரட்டினாரா? முதல்ல ஊடகங்கள் செய்தி என்ன போடுறாங்க, காவல்துறை அதிகாரி இடுப்பில் இருந்த துப்பாக்கி எடுத்து அவர் மிரட்டினார். இது படமா இது? அவர் வச்சிருந்தார், உரிமை பெற்ற துப்பாக்கி அவர் வச்சிருந்தார். ஒரு முன்னாள் இராணுவ வீரர், இருபத்தஞ்சு ஆண்டுகளாக வந்து இந்த நாட்டை காக்க எல்லையில் நின்றவர். அவருக்கு உரிய மதிப்பு கொடுத்துருக்கணும்ல. நீங்கள் ஒருத்தர் கைதின்னு சொல்லாதீங்க, சிறைவாசின்னு சொல்லுங்க, சிறைவாசின்னு சொல்லுங்க. எப்படிப்பட்ட குற்றம் செஞ்சாலும் அவர் சிறைவாசின்னு சொல்லுங்க. கையில் காலில் விலங்கு போடக்கூடாது நீதிமன்றம் சொல்லுது. ஒரு குற்றம் பண்ணால் கூட அவருக்கு உரிய மதிப்போடு நடத்தணும்னு சொல்லுது. அவருக்கு பிணைங்கிற வாய்ப்பு உண்டு, அவருக்கு வந்து சிறை விடுப்பு பரோல்ங்கிற வாய்ப்பு உண்டு. ஒரு முன்னாள் இராணுவ வீரர் அவரை வந்து ஒரு குற்றவாளி போல் இவ்வளவு அநாகரிகம் நடத்துறதெல்லாம் என்ன மாதிரிங்கிறத பார்க்குற நாட்டு மக்கள் புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
டிஐஜி அவர்கள்ட்ட இதுக்கு தொடர்ந்து வழக்கு ஏதாவது தொடு- கொடுக்க உண்டீங்களா? இல்லை மனு?
கொடுக்கலாம், நம்ம எல்லாம் கொடுக்கலாம். கொடுத்து என்ன பண்ணுறது? அவங்களுக்கு மேலே இருக்காங்கல்ல ஐயா ஸ்டாலின், அவங்க ரசிக்கிறாங்க இதெல்லாம். இந்த அநாகரிகங்களை, இந்த அடாவடித்தனத்தை, இந்த அயோக்கியத்தனத்தை, இந்த முதுகெலும் பெற்ற செயல்பாடுகளை அவங்க ரசிக்கிறாங்க. அவங்க தானே ஏவி விட்டு வேலை பார்க்குறாங்க. இவர் வந்து சபரீசனுக்கு ரொம்ப நெருக்கம்ங்கிறாங்க. சபரீசன் தான் பல வருஷமாக இருக்கிறதுக்கும் வழிவகை பண்ணியிருக்காருங்கிறாங்க.
அப்போ மாப்பிள்ளை சாரோட ஒத்துழைப்பு இருக்கிறப்ப எப்படி இருக்கும்?